சிம்மம் ராசி அன்பர்களே, இந்த ஒரு வாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு வாரமா அமைய போகுது? நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமா என்ன அமையும், பலவீனமா என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், இது குறித்த முழுமையான ஒரு தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசியில பாருங்க, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இந்த மூணு நட்சத்திரங்களுமே இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே சூரிய பகவானோட ஆசை பெற்றிருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால எல்லா வகையிலுமே யோகம் பெறக்கூடிய அமைப்பு இயற்கையிலேயே உங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்ட நீங்க உங்களோட வாழ்க்கையில துன்பப்படாமல் இருக்கணும், இன்பம் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சா சிவபெருமான மனமாற வழிபாடு செய்யுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்பவுமே முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடா இருக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னும் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சிவபெருமான் மற்றும் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜாதக அமைப்பு இருக்கு இல்லையா, இப்போ கிரகநிலை அமைப்பு வச்சு நம்ம இந்த மாதம் என்ன நடக்கும், இந்த வாரம் என்ன நடக்கும், இந்த வருடம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே துல்லியமாக கணிக்க முடியும். அந்த வகையில் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் தீர ஜாதகத்தை கணிப்பதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். அந்த முன்னேற்றம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். எல்லா வகையிலுமே நன்மை பிறக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமையும். முன்னேற்றம் பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் உங்களோட ஜாதக கணிப்பால் பெற்றுக்கொள்ளலாம். எளிய முறையில் கிடைக்கும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தா வருமானம் சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்கு. எதிர்பாராத பண வரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு கூட வரும். ரொம்ப நாளாக உங்களை வருத்திக்கிட்டு இருந்த உங்களுடைய உடல் உபாதை இனி கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகக்கூடிய யோகத்தை பெற போறீங்க. செலவுக்குள்ள கட்டுக்குள்ளே வந்துடும். மருத்துவ செலவு குறையும். கணவன் மனைவிக்குள் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த மனக்கசப்புலாம் நீங்கிடும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சுமூகமான உறவு ஏற்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துங்க. தேவையில்லாமல் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது மனஸ்தாபம் ஏற்படும். இந்த வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பொறுமையாக நிதானமாக பேசுங்க. மற்றவங்க கூட மனஸ்தாபம் ஏற்படுங்கிறதுனால பேசும்போது நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சு ஆகணும். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அலுவலகத்தில் உங்களோட பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க.
பதவி உயர்வையோ ஊதிய உயர்வையோ இந்த வாரம் நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். பற்று வரவு கொஞ்சம் சுமூகமாக இருக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிம்மதியாக இருக்க போறீங்க. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு நிறைவேறும். தினமுமே உங்களோட வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சிவபெருமான வழிபட்டா நன்மைகளை நீங்க பல மடங்கு பெற முடியும். சிவனின் பரிபூரண அருளும் பெறக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த வாரம் பெறணும் அப்படின்னு நினைச்சா சிவபெருமான் வழிபாட தொடர்ந்து செய்யுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு சிவபெருமான் அருளால் இந்த வாரம் பாருங்க ரொம்பவுமே சிறப்பான ஒரு வாரமா, சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் அமையும் வாரமா அமைஞ்சிருக்கு. சில இடத்துல உங்களோட வேலை போராட்டமாக கூட இருக்குங்க. சில இடத்துல சவால் நிறைஞ்சதாகவும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் போட்டு மனசுல குழப்பாக்காம சிறப்பாக செயல்படுத்தினா நன்மையை நீங்கள் பெற முடியும். உத்தியோக ரீதியாக பணியில மாற்றங்களும் வரலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் இப்போ பாருங்க நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். இப்போ கொஞ்சம் செல்வ நிலை மேலோங்கி காணப்படும். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு ஈடுபடுங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கும், அமைதி உருவாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி பிறக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் பொறுப்போடு நீங்கள் செயல்பட்டா நன்மைகளையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் நீங்கள் பெற முடியும். பதவி ஏற்றம், ஊதிய உயர்வு அடைவதற்கான வாய்ப்புமே இருக்குது. அதுக்கு உங்களோட வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும். கொடுக்கப்பட்ட பணியை கரெக்டாக செய்யணும். வியாபாரத்தில் நல்ல வருமானம் இருக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், உயர்வு ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் சில முயற்சிகளை செய்யுங்க. அந்த முயற்சி நல்லதாக இருக்கும். முதலீடுகளை எவ்வளவு செய்கிறீங்களோ அவ்வளவு நன்மை வரும். குடும்பத்தில் இருந்த கவலை தீரும். பிள்ளைகளால் சந்தோஷமும் மன நிம்மதியும் வரும். பெரியவங்களோட ஆதரவு உங்களோட வாழ்க்கையில பாருங்க இப்ப பக்க பலமா இருக்கும். குடும்பத்துக்காக பண வரவை அதிகரிப்பீங்க. சலிப்பு இல்லாம பாடுபடுவீங்க. பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்து வைக்கிறதன் மூலம் குடும்பத்துல ஒரு இதமான சூழல் இருக்கும். உங்களோட சொல்படி உங்களோட பிள்ளைகள் நடப்பாங்க. இது உங்களோட மனதுக்கு ஆதரவையே கொடுக்கும், ஆறுதலா இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இப்ப பாருங்க நல்ல வாய்ப்பு வரும். வருமானம் அதிகரிக்கும். பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு இப்ப பிறக்க போகுது. புதிய முதலீடுகளை நீங்க ரொம்பவுமே நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த பலனை தருது. குரு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்துல மிகுந்த கவனமா செயல்பட்டா மிகுந்த வருமானத்தை நீங்க பெற முடியும். வியாபார விஷயத்துல கவனக்குறைவா மட்டும் செயல்படக்கூடாதுங்க, ரொம்பவுமே கவனமா இருக்கணும். புதிய முதலீடுகளை தொழில்நுட்பத்தோடு செய்யறது நல்லது. இந்த வாரம் சிம்மராசி அன்பர்கள் உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட வளர்ச்சிக்காக கடுமையா பாடுபட வேண்டியதா இருக்கும்.
பண விஷயத்துல நீங்க நிதானமா செயல்படுறது நல்லது. எடுத்துமோ கவுத்துமோன்னு மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. மேலும் பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாதீங்க. அவங்களோட ஆசை பாருங்க, உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அதனாலதான் தினமுமே வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி குல தெய்வ வழிபாடையும் செய்யுங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்க இந்த வாரம் பெற முடியும். அப்படி செஞ்சா கடன் சார்ந்த விஷயத்துல நன்மை பிறக்கும். கடன் சார்ந்த விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். ராசி அதிபதி சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல உங்களுக்கு உங்கள் அதிபதி புதனோடு இணைஞ்சிருக்கிறதுனாலையும் சனியின் பார்வை சிறப்பான இடத்துல இருக்கிறதுனாலையும் கடன், நோய், எதிரி சார்ந்த பாதிப்புகள் கொஞ்சம் அதிகரிச்சாலும் அதிலிருந்து விடுபட்டு வரக்கூடிய வல்லமை, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்க கடன்களில் ஒரு பாதியை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த இடத்திலிருந்து பண உதவி கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை தீரும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். விடாமுயற்சியும் உழைப்பும் சிந்திக்கும் திறனும் உங்களை ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். தந்தை வழி உறவுகளை கொஞ்சம் நீங்க அனுசரித்து போனா வரக்கூடிய இன்னல்களை தவிர்க்க முடியும். குடும்ப வழக்குகளை ஒத்தி வச்சா நிம்மதி அதிகரிக்கும். அதிக பொறுப்பு, பணி சுமை சில நேரத்துல சோர்வையும் கொடுக்கும், விரக்தியும் கொடுக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பத்தி எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகரிக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சிறப்பாக செஞ்சாலே போதுங்க, நல்லது இருக்கும். மற்றவங்களோட சொல்படி கேட்டு பேராசைக்கு மட்டும் இந்த வாரம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. வாழ்க்கை துணையின் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனத்தை கல்வியில செலுத்தினா நல்ல வெற்றியை நீங்க பெறலாம். இந்த காலகட்டத்தில் கோதுமையால் செய்யப்பட்ட உணவுகளை ஏழை எளிய நபர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய தனவரவு இரட்டிப்பாகக்கூடிய யோகத்தை பெற முடியும். கேட்கறதுக்கு சின்ன விஷயம் போலதான் இருக்குங்க. ஆனா இதை செய்யுங்க, பல வகையிலுமே முன்னேற்றம் வருவதை நீங்க கண் கூட காண்பீங்க. உங்களுக்கு இந்த அமைப்பால என்ன விஷயங்கள் சாதகமா நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதும் அஞ்சுக்குரிய குரு லாபஸ்தானத்துல இருக்கிறதும் தைரிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, சிறப்பான பலன் பெற்றுத்தரும் ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல நீங்க வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டா வெற்றி உங்களை தேடி வரும். சுபகாரிய தடை நீங்கும். தொழிலை விரிவுபடுத்த நீங்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். வங்கிகள்ல எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். போட்டி விலகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மனை, வீடு, வில்லங்கள் மறையும். ராசியில கேது இருந்தாலும் சுக்கிரன் இருக்கிறதுனால பெருசா எந்த ஒரு பாதிப்பும் வராது. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா மனைவி அல்லது கணவனின் ஆரோக்கியத்துல பிரச்சனை வரலாங்க. உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உறுதியோடையும் விழிப்புணர்வோடும் எல்லா செயலையுமே நீங்க செயல்பட வேண்டிய காலமா அது இருக்கு. குடும்பத்துல சலசலப்பு ஏற்படுறதை தவிர்க்கணும் அப்படின்னா உங்களோட பேச்சுக்களை நீங்க கொஞ்சம் பிரச்சனை வராம பார்த்துக்கோங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க, நிதானமா பேசுங்க. மூட்டு வலி, கண் வலி முதலிய பிரச்சனைகள் வரலாம். ராசிக்குள்ள கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிறது குடும்ப ரீதியா குழப்பத்தை தரும்.
இந்த வாரம் இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட்டுடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நண்பர்களாக இருந்தாலும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகுங்க. புதிய அறிமுகம் உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்திற்கு இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கணும். அவசரமாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்கி அவஸ்தைப்படாதீங்க. நிதானமாக பொறுமையாக செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மை பிறக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. குலதெய்வத்தை மனமாற வேண்டிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும். உங்கள் ராசியில சுக்கிரன் சஞ்சாரம் தொழில லாபத்தை கொடுக்கும். மனதில் நிம்மதி வரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீரும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். இந்த நன்மையை பெறணும் அப்படின்னா நிதானமாகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் நீங்க செயல்படணும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளாலும் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து நீங்கள் நலமுடன் வாழக்கூடிய வாய்ப்பை நீங்களே பெற முடியும். வர வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டாலே பெரும்பாலும் நன்மையை நீங்க பெறலாம். கோபத்தை குறைச்சிக்கிட்டு வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பதன் மூலம் பல வகையிலுமே நன்மை உங்களை வந்து சேரும். எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்க பெற்று நலமுடன் வாழவும் குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நீங்கள் முன்னேற்றத்துடன் சிறப்பான யோகத்துடன் வாழவும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.